குருவே சரணம் சரணம்.
ஹலோ.
ஹலோ, வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பூங்கோட்டம், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மேடம். கொஞ்சம் அந்த ஆன்மீக அந்த இது கொடுத்தீங்க, அம்மாவோட தகடு ஒன்று சின்னதாக கொடுத்தீங்க, ஒரு 60 ரூபா.
சொல்லுங்க. ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
அது இன்னும் 2 இருக்குது. பூஜையில் வச்சு தரீங்களா? இப்போ இருக்குங்களா? அனுப்புவீங்களா கொரியரில்? காசு அனுப்பணும்.
கொரியர் வேணுன்னா அனுப்புவோங்க ஸ்ரீ.
அப்புறம் 2 எலுமிச்சம்பழமும் வேணும் சாமி ஆண்ட வச்சது வச்சு அவர்
ஓ அப்படிங்களா? எலுமிச்சம்பழம் சரோடியில் தான் கொடுப்போம்.
அதுதான் அது வச்ச பிறகு அனுப்பி விட்றீங்களா?
ஆ சரிங்க ஸ்ரீ.
இப்போ இது வந்து பூஜை பண்ணது இருக்குங்களா தகடு மட்டும்?
ஆ தகடு இருக்குங்க. தகடு எப்போ வேணால் வாங்கிக்கலாம்.
ஆ அது பூஜையில் வச்சு தானம்மா அது இருக்கிறது?
ஆ ஆமாங்க ஆமாங்க.
சரி, அப்போ 2ன்னா 120 ரூபா அனுப்புனா நீங்கள் கொரியர் பண்ணிடுவீங்களா? கொரியர் சார்ஜும் அனுப்பணும்.
ஆ கொரியர் சார்ஜ் 100 ரூபாங்க.
ஓ, இது 120, கொரியர் சார்ஜ் 100 ரூபாங்களா?
ஆமாங்க.
சரி சரி, சரிம்மா சரிம்மா. எனக்கு அந்த சாமிக்கு வச்சதும் வேணும்.
சரிங்க
பார்க்குறேன் நான். இப்போ வேணும்னா வாங்கிக்கிறேன், அப்படி இல்லைன்னா நான் வந்து ஒரு 1 வீக் கழிச்சாலும் வாங்கிக்கிறேன்.
சரிங்க.
அந்த இதோடு இருந்தால் நல்லாயிருக்கும் எலுமிச்சம்பழம். ஏன்னா ஒன்று அம்மனாண்ட வச்சேன், அது அப்படியே கருத்து போயிடுச்சு.
ம் சரிங்க. சரி சரிங்க.
வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்கிறா போலுது எனக்கு.
சரி சரிங்க.
எங்கள் வீட்டில் எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து அடிக்கடி அடிக்கடி சண்டை போடுறாங்க.
ம் ம்
அதுக்கு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் பேசுறதுக்கு.
சரி சரிங்க.
ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. போயிட்டு வந்து நிம்மதியாக இருக்குன்னு தான் நான் வந்தேன். 8000 ரூபா செலவு பண்ணி காஞ்சிபுரத்துலேருந்து வந்தேன்.
சரிங்க.
பார்த்தா அதிகமாக இருக்குது சண்டை.
ம் சரி சரிங்க.
அதாவது அமாவாசை ஆனால் சண்டை ஆகிடுது பர்டிகுலராக.
அவங்களே நீங்கள் satori அட்டன் பண்ண வைக்கலாம் இல்லைங்க?
அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் படிக்க மாட்டாங்கம்மா. அது எப்படி தெரியுங்களா?
ம்
அப்படியே 100% ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க
அப்படிதாங்க ஸ்ரீ எப்போவுமே எல்லாருக்கும் பேர் அமையும். satori அட்டன் பண்ணாங்கன்னா சரியாயிடுவாங்க.
வரமாட்டாங்க. நம்ம என்ன சொன்னாலும்.
ஓ வர மாட்டாங்களா?
ஏன்னா அவங்களுக்கு கடுமையான செய்வினை வச்சுட்டுக்கிறாங்க. அதை வந்து சரி பண்ணாதான் அது பண்ண முடியும்.
கடுமையான என்ன சொல்கிறீங்க?
அவங்களுக்கு செய்வினை வச்சுருக்காங்க.
ஆ
அது சரியானாதான் அவங்க பழைய நிலைக்கு வருவாங்க, நம்ம பேச்சை கேட்பாங்க. இப்போ வந்து யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க அவங்க. அந்த மாதிரி இருக்குது சூழ்நிலை.
ஓகே.
அதுதான் நான் அட்டன் பண்ணால் சரியாகும்னு பார்த்தேன்.
ஆ satori.
அந்த தகடு நான் எங்கள் வீட்டில் வச்சேன் ஒரு நாள் பூஜையில், நான் இருக்கிற வீட்டில்.
ம் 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 சரிங்க.
அப்பா அமைதியாக இருந்தாங்க. சரி, தம்பி வீட்டில் கொஞ்சம் வந்து கெட்டது வருது போகுதுன்னு சொன்னான் தம்பி.
ம் ம்
அதனால் அங்கே 2 நாள் பூஜையில் வச்சு வந்து இங்கே அடிச்சு விட்டோம் வாசலில். யார் சொன்னாருன்னு அடிக்கணும்னு.
ம் ம் ம்
இப்போ அது ஒன்று தான் வாங்கிட்டு வந்தேன் நான், சின்னது மாலை வாங்கிட்டு வந்தேன்.
ம் சரிங்க.
அப்போ எங்களுக்கு காசு கரெக்டாக இருந்ததுனால நான் 2-3 வாங்க முடியல. வாங்கணும்னு நினச்சேன், வாங்கலை.
சரி சரி சரிங்க.
இப்போ எனக்கு அதான் 2 வேணும்.
சரிங்க சரிங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா கொரியர் போட்டு விட்டுறோம்.
சரிங்க, அவர்கிட்ட பேசணும். இதுக்கு என்ன சொல்யூஷன் கொஞ்சம் கேட்டுட்டு அப்புறம் ஃபோன் பண்ணுங்க சாருக்களை.
சரிங்க. ஆ சரிங்க.
குருஜிகளை இந்த மாதிரி இருக்கான், காஞ்சிபுரத்தில் வந்து இருக்கு ஃபேமிலியில் ப்ராப்ளம், ஹஸ்பண்டுக்குள்ளே வந்து அடிக்கடி சண்டை வர, பர்டிகுலராக வந்து அமாவாசைக்கு முன்னாடி வரதான்.
ஆ. ம். ம்.
ஒரு 4 நாள் 3 நாள் இருக்கும்போது அமாவாசை கழிஞ்ச பிறகு நார்மல் ஆயிடுறாங்களாம்.
ம். ம்.
அதனால் வந்து அவங்கள வர வைக்கணும்னா என்ன பண்ணணும்?
ம்.
வர வச்சு அவங்க நல்லா ஆக்கணும், அவங்களுக்குள்ள அந்த கர்மாவை எடுக்கணும், அவங்கள நல்ல நிலைப்படுத்தணும்னா என்ன பண்ணணும் கேளுங்க.
ஓகே. ம். சரிங்க ஸ்ரீ.
அதை வந்து என்ன சார் சொல்கிறாரோ அது இது பண்ணுவோம். சரி, ஓகேங்களா?
சரிங்க ஸ்ரீ.
சரி.
ஆ ஓகேங்க. நன்றிங்க.
அதனால் ஃபேமிலி பிரிகிற மாதிரி இருக்குது, அந்த ஒரு சூழ்நிலையில் இருக்குது. என் பொண்ணு வந்து படிச்சுட்டா, பெரிய பொண்ணு ஆகிட்டா, அவளுக்கு கல்யாணம் பண்ணோம்.
ஓகே ஓகே. ம். ம்.
சரி, பண்ணிட்ட பிறகு அதை எது வாழ்க்கையில் எது தலைவிதினாலும் அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதில்ல.
சரி சரிங்க.
அவளுக்கு இன்னும் ஒரு 4-5 மாதம் அதுக்கு படிக்க முடியும். அதுக்காக தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
ம். சரி சரிங்க.
முடிஞ்சா கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்னா என்னோடய கடமை முடிஞ்சு, ஒரே பொண்ணு, அதுக்காக தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
ம். ம்.
அது ஒன்றும் இல்லை. சரி, நீங்கள் குருஜிகளை சொல்லிட்டு கேட்டு எனக்கு
ஓகே ஓகேங்க. ம். ஓகே.
நாளைக்கு இல்லைன்னா பொங்கல் கழிச்சு கூட ஃபோன் பண்ணுவேன். பிஸியாக இருந்தீங்கன்னா மாட்டு பொங்கல் அன்றைக்கி கூட இல்லை பொங்கல் கழிஞ்சு கூட எனக்கு ஃபோன் பண்ணுவேன்.
ஆ சரிங்க. சரிங்க சரிங்க ஸ்ரீ.
அவர்களை சாருக்கு கேட்டு இதை இப்போ வாங்கணும்னா வாங்கிக்கிறேன் நான், ஒரே சார்ஜ்.
ஓகே. ஆ நீங்கள் கொரியர் அனுப்பிச்சி விட்டீங்க.
ஏன்னா அந்த எலுமிச்சம்பழமாக தேவைப்படுது. நீ எதையும் சேர்த்து அனுப்புனா ஒரே இதோட முடிஞ்சிடும்னு பார்த்தேன்.
சரிங்க.
இல்லைன்னா இது ஒரு தடவை அது ஒரு தடவை வாங்கணும்.
ஆமாங்க ஸ்ரீ.
அதுக்காக தான்.
ஓகே ஓகேங்க ஸ்ரீ.
சரிம்மா.
ஆ தம்பி பையன் யாரையோ அனுப்புகிறேன்னு சொன்னீங்க ஸ்ரீ.
தம்பி அவருக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தான்.
ஆ.
காசு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்போ நான் அனுப்புகிறேன், அவர் பார்த்துட்டு சொல்லட்டும், எப்போ வர சொல்கிறாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் அவரை கூப்பிட்டு வரேன்.
ம். சரிங்க. ம்.
முதல்ல அதை சரி பண்ண முடியுமான்னு பார்க்கணும்.
சரிங்க ஸ்ரீ.
அவர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன குழந்தை மாதிரி இருக்கார், பிஹேவ் பண்ணுறாரு, ஒரு 5 வயசு குழந்தை மாதிரி. வயசு 51 ஆகுது, மெச்சூரிட்டி வரல.
ம். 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 ம்.
பட் அவர் வேலையை அவர் செஞ்சுக்கிறாரு, சமைக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு, வேலைக்கு போகிறாரு, என் கூட தான் வேலை செய்கிறாரு, டெம்பரரியாக எல்லாம் பண்ணுறாரு, எல்லா ஆக்டிவிட்டீஸும் இருக்குது.
ஓகே. ம். ம். ம்.
பட் மெச்சூரிட்டி இல்லை.
ம். ம்.
இப்போது நான் இருக்கிறமா நான் பார்த்துறேன், எனக்கு அப்பா அம்மா கிடையாது.
ம்.
எனக்கு பிறகு அவன் இண்டிபெண்ட்டாக வந்து வாழறதுக்கான அந்த தைரியம் இல்லாமல் இருக்கான், மனதைரியம்.
ம். ம். ம்.
புரியுதா நான் சொல்கிறது?
புரியுதுங்க ஸ்ரீ, புரியுது.
மனோதைரியம் இல்லை.
ம்.
இன்னொன்று வந்து அவனுக்கு அந்த அறிவு முதிர்ச்சி இல்லை.
ஆ ஓகே ஓகே.
இப்போ ஒரு 5 வயசு குழந்தைக்கு என்ன அறிவு வளர்ந்துருக்கும், அந்த அறிவு நாணம் தான் அவனுக்கு 51 வயசு பையனுக்கு இருக்குது.
ம். ஓகே ஓகே.
அதாவது பகுத்தாய்ந்து தெரியல, இது நல்லது, இது கெட்டது, இது தப்பு, இது ரைட்டு, இது பண்ணணும், இது பண்ணக்கூடாது, இதனோட பின்விளைவு என்ன, இதுன்னு தெரியல.
ம். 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 சரிங்க.
குழந்தை மாதிரி இருக்கான்.
ம். ஓகே.
ஒரு 51 வயசு பையன் எப்படி இருக்கணும், அவனா குழந்தை மாதிரி இருக்கான், சைல்டிஷ் மாதிரி இருக்கான் பிஹேவியரை பொறுத்த வரைக்கும்.
ம். ம். மெச்சூர்டாக இருக்கும். ம். ம்.
அந்த ஒரு 30-40% இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் பொண்ணுக்கு இருந்தது இல்லை ஆட்டிசம்.
ம் ம். ம் ம்.
ஆட்டிசம் 100% இல்லை, அவர் ஒரு 40% இருக்கும், 30 to 40% இருக்கும் கண்டிப்பாக.
ஆமாங்க. ம். ஓகே.
அதனால் அவருக்கு நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன். குருஜி வந்து பூஜையில் வச்சு பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்ல சொல்லுங்கள்.
ம். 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 சரிங்க.
அவர் கொஞ்சம் நல்லா ஆகி, ஏன்னா இப்போ நான் இட்டு வர்றது காசு செலவு பண்ணுறது கடன் வாங்கி அது ரெண்டாவது விஷயம்.
ம். ம் ம்.
அவன் வந்து அதை செய்யணும், கரெக்டாக புரிஞ்சுக்கணும்.
ம்.
செய்யலைன்னா அந்த ட்ரைனிங் சரியாக செய்யலைன்னா அந்த 2 நாள் நம்ம எடுத்த எஃபர்ட் வேஸ்ட்டாக போயிடும்.
ம். ம். ம் ம்.
புரியுதா நான் சொல்கிறது?
ம்.
அவன் தான் செய்யணும். நான் கூட இருந்தான்னா கூட சொல்லலாமே தவிர அவன் தானே செய்யணும்.
ம்.
அப்போ அதை செய்யறதுக்கு அளவுக்கு அவனுக்கு கொஞ்சம் மெச்சூரிட்டி வரணும்ல.
ஆமாங்க. ம் ம்.
அதை செய்தால் தானே அவன் வந்து நான் நல்ல நிலையை அடைய முடியும்.
ம் ம்.
அவர் வந்து கண்ணால் பார்க்குறாரு, தீட்சை கொடுக்குறாரு, பாவத்தை எடுக்கிறாரு, கர்மா எடுக்கிறாரு, அது ரெண்டாவது.
ம். ம்.
பட் அவன் வந்து அந்த அலர்ட்னஸ் வரணும்ல.
ஆமாங்க சார்.
சொன்னால் அதை திருப்பி செய்யணும், காதில் கேட்டு செய்யணும்.
ம். ம்.
அதுக்காக நான் சொன்னேன்.
சரிங்க சார்.
அதெல்லாம் சாருக்களை கேளுங்க, குருஜிகளை பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் இதையும் இதையும் சொல்லி கேட்டுட்டு என் தகவல் சொல்லுங்கள்.
ம். ம். சரிங்க.
ஃபோட்டோ நான் அனுப்பி வைக்கிறேன்.
சரிங்க. ஓகேங்க.
நாளைக்கு நாளை மறுநாள் ஃபோட்டோ அனுப்பி வைக்கிறேன். நல்ல நாளாக பார்த்து
ஆ சரிங்க சார்.
பொங்கல் அன்னைக்கு கூட அனுப்பி வைக்கிறேன்.
ஆ அனுப்பி வைங்க.
அனுப்பிட்டு ஃபோன் பண்ணுறேன்.
ஆ சரிங்க சார்.
வச்சுட்டுங்களா? Thank you.
ஆ நன்றிங்க சார். ஆ.
கண்ணை ஒன்று ஃபஸ்ட்டு மேலே யார் கன்னியப்பன் ஒருத்தர் அனுப்பிச்சிருக்கேன். ஒன்று ஒய்ஃபு, ரெண்டாவது பிரதர். பெண்களுக்கு வந்து வரக்கூடிய எல்லா நோய்களுக்கும் காரணம் என்னென்னு பற்றி வச்சுக்க, பேஸ் வந்து ஏதோ ஒரு ஆண் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். கணவனோ, கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த காதலனோ, அல்லது அப்பாவோ, அல்லது ஏதோ ஒரு ஆண் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். பெரும்பாலும் பெண்களுக்கு நோய் வந்து அந்த மாதிரி. எதனால் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு தேவையே லவ் அண்ட் கேர் தான். அவங்க 24 மணி நேரமும் அன்பு செலுத்தணும், காதல் செய்யணும்னு விரும்புவாங்க. பாதுகாப்பு இருக்கணும். இவன் வந்து எனக்கு என் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறான், என்னை பாதுகாப்பாக வச்சுருக்கான்னா அவனை நம்பி இருப்பாங்க. காலகாலமாக அந்த காலத்து அரசன் காலத்துலேருந்து அப்படி தான் இருக்கும். அரசனை நம்பி ஏன் போனாங்கன்னா அன்பாக இருப்பான், பாதுகாப்பாக இருப்பான்னு, பாதுகாப்புக்காக. அது கிடைக்காத பட்சத்தில் மூணாவது தான் அவங்களுக்கு காமம். பட்டு இந்த காமத்தினால அவங்களுக்கு ஏகப்பட்ட நோய்கள் சரியாகும், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும். அந்த காமம் எப்படி இருக்கணும்னா லவ் அண்ட் கேரோட சேர்ந்து இருக்கணும். லவ் கேர் இல்லாமல் ஒரு காமம் பண்ணுறான்னா அதனால் அவங்களுக்கு வந்து மனநோய் அதிகம்தான் ஆகும். அல்லது அவங்களுக்கு காமமே கிடைக்கல, லவ் அண்ட் கேர் ரெண்டும் இல்லை, ஆனால் காமம் மட்டும் கிடைக்கிது அப்படின்னாக்க என்ன சிக்கல்னுக்குன்னா அவங்களுக்கு நோய் அதிகமாகும், மனநோயும் உடல் நோயும். ஏன்னா விருப்பமில்லாத ஒரு செயலை செய்யும்போது கார்டிஜன் அவங்க உடம்புல சுரந்துடும். லவ்வும் இருக்குது, கேரும் இருக்குது, ஆனால் காமம் அவனுக்கு கிடைக்கல, அந்த லேடி கிடைக்கல அப்படின்னா கூட ஓரளவுக்கு பெருசாக எஃபெக்ட் ஆகாது. அது ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு 32 அல்லது 38 வரைக்கும், அதை டிபெண்ட் அப்பான் the ladies, அவங்க வாழ்க்கை சூழல் வளர்ந்த முறையை பொறுத்து. அதுக்கு மேலே கொஞ்சம் தலை தூக்கும். இந்த ஆண் தன்மை வெளியில் வரும்போது பிடாரித்தனம் வெளியில் வரும். அதனால் love first, care second, third காமம். இது மூணு ப்ராப்பராக அந்த ஒரு பொண்ணு கொடுத்துட்டா அந்த பொண்ணுக்கு எந்த விதமான உடல் நோயும் மனநோயும் வராது. ரொம்ப ஆனந்தமாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த செய்வன, பில்லி, சமாச்சாரம், போக்குவரத்து இருக்கு இல்லையா, இதெல்லாமே பலிக்காது. இது எல்லாமே நம்ம மனோசக்தி பயன்படுத்தி பண்ணக்கூடிய விஷயந்தான். அப்போ மனநிலையில் யார் வீக்காக இருக்காங்களோ அவங்க வந்து இதை அஃபெக்ட் பண்ணும். இது இந்தியாவில் 100க்கு 99 பொம்பளைக்கு இருக்குது. இது மூணு கிடைக்கிற பொம்பளைலாம் ரொம்ப ரேர். அவளுக்கு அன்பும் கிடச்சி, அவளுக்கு பாதுகாப்பும் கிடச்சி, அவளுக்கு முறையான காமமும் கிடைக்கிது அப்படின்னா அந்த மாதிரி கிடைக்கிறது ரொம்ப ரேர். ஏன்னா அதை பற்றின எஜுகேஷன் எல்லாமே போயிடுச்சு ரொம்ப காலமாக, அதை அழிச்சிட்டாங்க. ஸோ வாழ்வியலை பற்றி தெரியறதில்ல. வாழ்வியலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுனாலும் அவன் பட்டு தான் தெரிஞ்சுக்கிறான். 20 வயசு 28 வயசில் காமந்தான் மிகுதியாக இருக்கும். அந்த அன்பு காதல் சமாச்சாரம் காமத்தை நோக்கி தான் இழுத்துக்கிட்டு போகும். அவன் முறையாக அனுபவித்து வந்து பக்குவப்படுறதுக்கே ஒரு 30-40 வருஷம் ஆகிடும். அதாவது ஒரு 50 வயசுல தான், 55 வயசுல தான் அவன் வந்து அதை ஓன் டயக்னைஸ் பண்ணணும், தான் கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா அவனுக்கு யாராவது ஒருத்தர் சொல்லிக் கொடுக்கணும். அந்த மாதிரி எஜுகேஷன் சிஸ்டம் நம்மகிட்ட இல்லை. அதனால் வரக்கூடிய ப்ராப்ளத்துக்கு எல்லாமே அது ஒரு பெரிய காரணமாக இருக்குது. இது மூணு கிடச்சிட்டா அந்த பொம்பளை சாமியே கும்பிட மாட்டான். நான் தந்திராவிலேயே நான் சொல்லியிருப்பேன், லவ், கேர், செக்ஸ் மூணு ஒரு பொம்பளைக்கு முழுசாக கிடைச்சிச்சின்னா அந்த பொம்பளை சாமி கூட கும்பிட மாட்டான். ஏன்னா கணவனே கண் கண்ட தெய்வம், புருஷன் தான் அவளுக்கு எல்லாமே உலகமே. சிவனே வந்து ஏற்றுனாலும் போடான்ட்டு போயிடுவான், எம்மனே வந்தனாலும் ஏற்று நிற்பா புருஷனுக்காக. இது வந்து பெண்ணோட இது. அப்போ அந்த அத்தனை ஆண்டு காலமாக ஒரு 15 வயசில் ஒரு வயசுக்கு வரானா, ஒரு 40 வயசு ஆகுதுன்னா அந்த கிட்டத்தட்ட 25 வருஷ காலமாக இது மூணு கிடைக்காதப்ப உடலில் சொல்கிற கார்டிஜோன் இருக்கு இல்லையா, அந்த ஹார்மோன் என்ன ஆகும்னா பல விஷயங்களை பண்ணும். உடம்புக்குள்ளே செல்ஸில் போய் கூட நிறைய விஷயங்களை பண்ணும். அப்போ வந்து இந்த மாதிரி பிடாரித்தன்மை இருக்கும் அவங்களுக்கு. இதை புரிஞ்சிக்காம தான் நம்ம செய்யணும்னு வச்சுட்டாங்க. அதான் அமாவாசை பௌர்ணமி நாட்களில். ஏன்னா அமாவாசை பௌர்ணமி நாட்களில் தான் நமக்கு செக்ஷுவல் ஃபீலிங்ஸ் நிறைய வரக்கூடிய நாட்கள். மாதம் இருமுறை மாந்தரை கூடுனா ஒரு நண்டு எடுத்து நீ அமாவாசை பௌர்ணமிக்கு அன்னைக்கோ இல்லை அமாவாசை பௌர்ணமி முடிஞ்ச அடுத்த நாள் எடுத்து ஆக்கி சாப்பிட்டீங்கன்னா அதில் வந்து உனக்கு டேஸ்ட்டே இருக்காது. அதே அமாவாசை பௌர்ணமி முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு சாப்பிட்டீங்கன்னா அதில் டேஸ்ட் இருக்கும். நண்டு மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களுமே. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அமாவாசை பௌர்ணமியில் அது கூடும். கூடும்போது ஜீவாற்றல் ஃபுல்லாக அதுக்கு போயிடும். அதேமாதிரி ஆண்களுக்கும் நீ பெண்களுக்கும் கூட ஒத்து கவனிச்சு பாரு, அந்த அமாவாசை பௌர்ணமி அப்போ நமக்கு ஃபீலிங்ஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா கீழேருந்து மேல் நோக்கி கடல் கொந்தளிக்கிற மாதிரி நம்ம உடல் இருக்கிற ஜீவாற்றலும் கொந்தளிக்கும், மேல் நோக்கி வர்றதுக்கு பார்க்கும்.
அப்போ வந்து அந்த நேரத்தில் வந்து ஃபீலிங் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த நேரத்தில் தான் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பயங்கர ராட்சசத்தனமாக நடந்துக்குவாங்க, பிடாரித்தனமாக நடந்துக்குவாங்க. ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியறதில்லை. பட் அதே காமத்தை பூர்த்தி பண்ணி பாரு, குழந்தை மாதிரி கொஞ்சம் காலை சுற்றிக்கிட்டே கிடப்பாங்க. அது பெண்களோட நேச்சர். அது சுக்கரன்லேருந்து வந்தாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவங்களோட இயல்பு. இது மூணு தான் அவங்கள வடிவமைச்சிருக்குது: அன்பும் பாதுகாப்பும் காமம். ஆண்களுக்குள்ள இது இருந்தாலும் என்னன்னு கேட்டிங்கன்னா, சீக்கிரம் ஆகிட்டு சாட்டிஸ்ஃபைட் ஆகும். ஒரு 15 வயசில் காம உணர்வு வருதுன்னா 35 வயசுக்குள்ளே அவனுக்கு ஒரு மாதிரி போதுங்கிற மாதிரி ஆகிடும், செல்ஃப் தட்டிடும். கமிட்மெண்ட் இருந்துச்சுன்னா அவனுக்கு வேறு வேலையே இல்லை, திங்கிறது திங்கிறது மட்டும் ஒருத்தன் பண்ணிட்டு இருந்தான்னா அவனுக்கு கொஞ்சம் வரும், அவனுக்கு பீஸ் போயிடும். அந்த டைமில் நிறைய அதை பயன்படுத்தும் போது அவனுக்கு பீஸ் போயிடும். விந்து முந்துதல், எரெக்ஷனில் இந்த மாதிரி சிக்கல்லாம் வந்துடும். நல்ல சாப்பாடு, நல்ல உணவு, நல்ல காதல், நல்ல இயற்கை நேசி, இந்த மாதிரியான கேரக்டர்லாம் இருந்தால் தான் அவனுக்கு நிற்கும். ஏன்னா இதெல்லாம் பேஸ் பண்ணது ஆண் காமங்கிறது, இதெல்லாம் சேர்ந்தது ஒரு ஆணுக்கு. ஒரு நல்ல கவிதையும் நல்ல ஒரு மியூசிக்கும் நல்ல இயற்கையை நேசிக்கிற தன்மையும் இருந்ததுன்னா ஆண்களோட காம உணர்வு அதிகமாக இருக்கும். ஆனால் பெண்களோட காம உணர்வு அதிகரிக்கிறது இதெல்லாம் தேவையில்லை. இதெல்லாம் இல்லாமையே அவங்களோட காம உணர்வு அதிகமாகவே இருக்கும். அப்போ இதை பேஸ்டாக தான் இருக்குது லேடிஸ்க்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே. பட் இது ஜென் புரிஞ்சுக்கிறது இல்லை. புரிஞ்சிக்காம அவங்களுக்கு பேய் பிடிச்சிக்கிச்சு, செய்வனை வச்சுட்டாங்க, தான் சைடு இருக்கிற குறைய அவங்களுக்கு இது பண்ணிக்கலாம். ஏன்னா மீறி நம்ம சொன்னோம்னா 50 வயசுக்கு மேலே நாங்கள் செக்ஸ் வேண்டி கிடக்குது, 20 வயசுலேருந்து பண்ணியிருக்காங்களே, 2 பிள்ளை பத்து என்ன போய் செக்ஸ் வேண்டி கிடக்குது அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஆண்களுக்கு வந்து 45 வயசுலேயே அது மேலே இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிட்டாலும் பெண்களுக்கு 65 வயசு வரைக்குமே அது மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கும். 65 தாண்டி கூட இன்ட்ரெஸ்ட் இருக்கும் லேடிஸ்க்கு. ஜென்ஸுக்கு 45க்கு மேலேயே செக்ஸில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இது ஒரு சூழல் இருக்குது. இதை சொன்னாலும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. ஏற்றுக்கிறவன் புத்திசாலியாக இருந்து அதுக்கப்புறம் எப்படி ரெக்கவர் பண்ணுறதுன்னு பார்ப்பான். இது ஒரு பிரச்சனை. ஸோ அந்த அம்மா வந்து satori அட்டன் பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அவங்களுக்கு. ஏன்னு கேட்டாக்க, satori ஒரு தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணோட துணை இல்லாமலேயே சிற்றின்பத்தில் கிடைக்கக்கூடிய அந்த இன்பத்தை பல மடங்கு அதிகமாக பேரின்பமாக கிடைக்க பெறலாம். satori ப்ராப்பராக பண்ணிட்டாங்கன்னா நமக்கு அட்டன் பண்ண வரைக்கும் இது வந்து எல்லா லேடிஸும் சொல்லக்கூடியது தான். கணவனோட துணை நமக்கு தேவையில்லை. தியானம் பண்ணும்பொழுது அந்த சமாதிக்கு போகும்போதே நமக்கு வந்து அந்த உச்சக்கட்ட இன்பம் அவங்களுக்கு கிடைச்சிரும். அதனால் சாட்டிஸ்ஃபைட் ஆகிறதுனால அவங்களுக்கு வந்து ஆக்சிடோசின்ங்கிற ஒரு அமிலம் சுரக்கும். ஒரு சில டைம் டோப்பமைன்கள் சுரக்கும். அப்போ அந்த நெகட்டிவிட்டி ஃபுல்லாகவே வெளியே போய் பாசிட்டிவிட்டி கன்வெர்ட் ஆயிரும். அப்போ காமம் அவங்களுக்கு தேவைப்படுற அவசியம் இருக்காது. satori அட்டன் பண்ண லேடிஸ்க்கு பெருசாக காமத்து மேலே ஒரு ஈடுபாடு இருக்காது.
அவளுக்கு லவ் அண்ட் கேர் மட்டும் இருந்தால் போதும். அது 45 வயசு ஆனாலும் அவங்க பேலன்ஸ் பண்ணிக்குவாங்க. ஒரு தன்னோட பேரன் பேத்திக்கிட்ட இருந்தோ, ஒரு குழந்தைகள்கிட்ட இருந்தோ, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஒரு தோட்டம் வளர்க்குறதுலையோ, ஒரு டிராயிங் வரைகிறதுலையோ, மியூசிக் கேட்குறது, இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் இருந்தால் அட்லீஸ்ட் சமையலில் கூட அவங்க காமிச்சிட்டு போயிடுவாங்க. சமையலில் சாட்டிஸ்ஃபைட் ஆகிடுவாங்க. அதனால் satori அந்த அந்த மாதிரி இருக்க லேடிஸுக்கு satori ரொம்ப ரொம்ப துணை புரியுது. சொன்னால் வரமாட்டாங்க அப்படின்னா புருஷன் கூப்பிட்டா சினிமா கூட வரமாட்டாங்க, satori எப்படி வருவாங்க? அந்த மாதிரி இருக்கிற ஒரு கணவன் மனைவியில் கணவன் எது சொன்னாலும் நெகட்டிவாக தான் போகும். எதை செய்ய வேண்டாம்னு சொன்னால் அதை செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. செய்யினா செய்யும். சடோரிக்கெலாம் நீ போகவே கூடாது, நான் மட்டும் தான் போவேன் அப்படின்னு சொன்னால் நான் மொத மாலாக நிற்கும் satoriக்கு. அந்த அம்மா satori வான்னு கூப்பிட்டா வராது. ஏன்னா அவ்வளோ எரிச்சலோடு இருக்கும், அவ்வளோ வெறுப்போடு இருக்கும் புருஷன் மேலே. புருஷன் சொல்கிற எதையுமே கேட்காது. அது வந்து satoriக்கு வான்லாம் சொல்ல முடியாது. ஏற்கனவே ஒரு கேண்டிடேட்டு, இந்த ஆள் பேர் மறந்து போச்சு, நீ பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் அந்த ஆள் அவனும் satoriக்கு வரல, பொண்டாட்டியும் கூப்பிட்டு வரல. பொண்டாட்டி சைக்கோ மாறுறதுக்கு காரணமே புருஷன் தான். அந்த அம்மா வர வைக்கணும்னா ஜஸ்ட்டு அந்த அம்மா அந்த குரூப்பில் மட்டும் இணைச்சி விடு, ஃபோன் நம்பர் வாங்கி குரூப்பில் இணைச்சி விடு. கண் படம் மட்டும் அது பார்த்துட்டு இருந்தாலே போதும். கண் படத்தை மட்டும் ரெகுலராக பார்த்துட்டு இருந்தாலே அதுக்குள்ளே நிறைய மாற்றங்கள் வரும். ஒன்று ரெண்டோ வீடியோ பார்க்க ஆரம்பிக்கும், அந்த வீடியோ அதை இழுத்துட்டு வந்துடும். இந்த ஆள் எக்காரணம் கொண்டும் satoriக்கு வான்னு அந்த அம்மா கூப்பிடக்கூடாது. கூப்பிடாமல் கம்முனியாக இருந்தாங்கன்னா போதும். சப்போஸ் நான் போகிறேன்னு வேணால் சொல்லலாம், satori பற்றி பேசலாம். எக்காரணம் கொண்டும் அந்த அம்மாவை நீ அட்டன் பண்ணி போகணுன்னு சொல்லிடக்கூடாது. ஏதாச்சும் ஒரு நாள் அந்த அம்மா கேட்கும், நானும் satori உனக்கெல்லாம் அதுக்கு அது தேவையில்லாத வேலை, நீ வந்து என்னத்தை கிழிச்சிட்டு போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அப்போ தான் அதை அகேன்ஸ்டில் நான் போய் ஆகணும் அப்படின்னு நிற்கும். அதை விட்டு தினம் நீ வா வான்னு கேட்டுட்டு இருந்தால் அந்த அம்மா இந்த அளவு இருக்கிற மாதிரி satori இருக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் அது பேஸு. ரெண்டாவது தம்பி 51 வயசு ஆகுதுங்கிறாரு, ஆனால் 5 வயசு குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணுறேங்கிறாரு. பிறந்ததுலேருந்து அப்படி இருக்காரா இல்லை இடையில இப்படி ஆனாரா? ஒன்று. ரெண்டாவது விஷயம், 5 வயசு குழந்தையால் தன் தேவைகளை தானே பூர்த்தி செய்ய கொள்ள முடியாது. 5 வயசு குழந்தை தனக்கு தேவையான சாப்பாடு தானே சமைச்சு சாப்பிட முடியாது. 5 வயசு குழந்தை ஒரு வேலைக்கு போக முடியாது. வேலைக்கு போனோன்னா அந்த வேலையை கரெக்டாக செய்யணும். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, வேலை செஞ்சால் தான் சம்பளங்கும் போது வேலைக்கு போகிறோம். 5 வயசு குழந்தையால் எந்த வேலைக்கும் போய் சம்பாதிக்க முடியாது. அப்போ வந்து அவரும் மனோ ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பார். தான் மெச்சூரிட்டி அடையாத மாதிரி காமிச்சிக்குவாங்க. அந்த மாதிரி ஒன்று இருக்குது. இல்லை பிறந்ததுலேருந்தே அப்படியே இருக்கார், அந்த மன வளர்ச்சியில் உடல் வளர்ச்சி மட்டும் இருக்குன்னா அதை நம்ம ஆர்டிஷமாக எடுத்துக்கலாம். இடையில வந்துருந்ததுனாலும் எனக்கு ஒரு 15-20 வயசுல இருக்கும்போது நல்லா தாங்க இருந்தான். அப்புறம் ஒரு 35-40க்கு மேலே அப்படி அப்படியே இந்த மாதிரி ஆயிடுச்சுனாக்கா அதெல்லாம் மனம் பண்ணுற தந்திரம். வாழ்க்கையை ஃபேஸ் பண்ண முடியாமல் அது வந்து அந்த 5 வயசு குழந்தைக்கான அறிவோடு இருக்கிற மாதிரி காட்டுது. அதுவும் satoriயில் நல்லா வேலை செய்யும். உண்மையாலுமே பாதிக்கப்பட்ட குழந்தைகளே சரியாகும் போது இது என்ன போய் அதனால் வந்து ஐயோ அவன் எப்படி செய்வான், காதில் கேட்டு செய்வானுங்க. வரவன்லாம் கரெக்டாக காதில் கேட்டு செஞ்சிடறானா? காதில் கேட்டு மறுபடியும் கேட்குற என்ன சொன்னார், என்ன விஷயம் தப்பாக செய்கிறான், மறுபடியும் பக்கத்தில் இருந்து நம்ம சொல்லி தந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் வந்து வந்தால் 2 பேர்த்துக்குமே நல்ல ரிசல்ட் இருக்கும்.
அப்புறம் வந்து இது ஒருத்தர் வச்ச இதை வந்து மறுபடியும் அடுத்ததுக்கு வைக்கக்கூடாது. இவர் வீட்டில் 4 நாளைக்கு 2 நாளைக்கு வச்சுருக்காரு. அப்புறம் அந்த சிறி ஆத்ம சக்கரத்தை கொண்டு போய் அவங்க தம்பி வீட்டில் வைக்கிறார், பூஜையில் கொண்டு வைக்கிறாங்க. வேற ஒரு பூஜையில் கொண்டு இதை வைக்கக்கூடாது. ஒன்று அது அஃபெக்ட் ஆகும், இல்லை இது அஃபெக்ட் ஆகும். சொல்லக்கூடிய மந்திரங்களை பொறுத்து இருக்குது. இது மந்திரங்களை சொல்லி உருவேற்றி அதில் வந்து நம்ம எனர்ஜி ஸ்பெண்டாக இது பண்ணியிருக்கோம். இதை போய் வேற ஒரு இப்போ ஒரு ஸ்ரீவித்யா பூஜை நடத்துகிறாங்க, இல்லை ஒரு கணபதி பூஜை நடத்துகிறாங்க, இல்லை அவங்க வீட்டில் வேறு ஏதோ ஒன்று வர சோடசி நடத்துகிறாங்கன்னு வச்சு அதில் கொண்டு இதை வச்சுக்கிட்டு இருந்தால் அது சுத்தப்படாது. அப்புறம் 2 நாளைக்கு இவங்க வீட்டில் 2 நாளைக்கு அவங்க வீட்டில் வைக்கக்கூடாது. இவங்களுக்காக எனர்ஜைஸ் பண்ணி தரோன்னா கொண்டு இவங்க வச்சுட்டா முடிஞ்சு போச்சு. அது தம்பிக்கு வேணும்னு தனியாக ஒன்று வாங்கி வைக்கலாம், ஒரு 50 ரூபா போட்டு வாங்கி வைக்கலன்னு. அடுத்ததாக அந்த எலுமிச்சம்பழம் கருத்து போனது. அது சடோரியில் எலுமிச்சம்பழத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. கனிகளில் ராஜகனி அது. நெகட்டிவ் வந்து டிஸ்ட்ராய் பண்ணக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. உதாரணத்துக்கு சும்மா நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடித்தா கூட அது வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆசிட்டு மாதிரி தெரியும், அதாவது அமிலத்தன்மை இருக்கிற மாதிரி தெரியும். எலுமிச்சம்பழம் தேன் இதெல்லாம் வந்து உள்ளே போனோன்னா அப்படியே நேர் ஆப்போசிட்டாக வேலை செய்யாது. உடம்புக்குள்ளே போனோன்னா காரத்தன்மையாக மாறிடும். பிஹெச் ரேஷியோவில் பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கிற ஆசிடிட்டிக்கை வந்து கன்வெர்ட் பண்ணுறது இந்த எலுமிச்சம்பழம். அந்த மாதிரி தான் ஒரு ஒரு இடத்துல ஏன் எலுமிச்சம்பழத்தை அதிகமாக நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ணாங்கன்னா சுற்றி இருக்கிற நெகட்டிவிட்டி அப்சர்வ் பண்ணுது. இப்போ சடூரில் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணி அதை கொடுக்குறோம். அதை கொண்டு போய் அவங்க வீட்டில் கொடுத்தாங்கன்னா உடனே கருகி போனால் அந்த வீட்டுக்குள்ளே அவ்வளோ நெகட்டிவிட்டி இருக்குன்னு அர்த்தம். அந்த நெகட்டிவிட்டி கம்ப்ளீட்டாக அதை என்ன பண்ணுன்னா அந்த எலுமிச்சம்பழம் இழுத்துக்கும், இழுத்து தான் கருத்து போய் தான் அழிஞ்சிரும். பாசிட்டிவிட்டி நல்லா செல்லு செல்லுன்னு இருக்கும், ஒரு வாரத்துக்கு கூட காயாமல் இருக்கும். ஒரு சில எலுமிச்சம்பழம் மாதக்கணக்கில் பிரமிடில் வச்ச மாதிரி மாதக்கணக்கில் வாடாமல் அப்படியே இருந்தாலும் இருக்குது. அது பாசிட்டிவ் என்விரான்மெண்ட், ஒரு ஜீவசமாதி இந்த மாதிரி இடத்துல, இல்லை வீட்லேயே நல்ல ஒரு கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்காங்க, ஆனந்தமாக இருக்காங்கன்னா அந்த இடத்துல எலுமிச்சம்பழம் சீக்கிரம் கருகாது. சாதாரண வீட்டில் வச்சு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஒரே நாள் எலுமிச்சம்பழம் வாடுதுனாலே இது சரியில்லைன்னு அர்த்தம். அது பெண்கள் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே சந்தோஷமாக இல்லைனாலே எலுமிச்சம்பழம் உடனே கருகும். ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லாததும் அந்த பெண்ணோட மனநிலையை பொறுத்தாக இருக்குது. பெண்ணு சந்தோஷமாக ஆனந்தமாக இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் நல்லா விருத்தியாகும் எல்லா விதத்துலேயுமே. புள்ள குட்டிகள் இருக்கட்டும், ஒரு பொருளாதாரத்தில் இருக்கட்டும், எல்லாமே விருத்தியாகும். ஒரு வீட்டில் பெண் சந்தோஷமாக இல்லைனாலே அந்த குடும்பம் தலைக்காது. அதனால் வந்து எலுமிச்சம்பழத்தை வைக்கிறது நல்லது தான். இன்னொரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி வச்சுக்கிறது நல்லது தான். சடூரில் வந்து வாங்கி வைக்கிறேன்னு கேட்குறாரு, நல்லது தான். ஆனால் திரும்ப நெகட்டிவிட்டி க்ரியேட் ஆகாமல் இருக்கணும் இல்லையா? ஒய்ஃபோட மனநிலை தொடர்ந்து அதே மாதிரி இருக்கும்போது 24 மணி நேரம் அவங்ககிட்ட நெகட்டிவ் வெளியாகிட்டு இருக்கும்போது கடாகாசம் செதஞ்சு போகிறாங்க. அப்போ வந்து எலுமிச்சம்பழம் வைக்க அது இழுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் உற்பத்தியை வந்து நம்ம தடுக்கணும். ராமன் வந்து இதை ஃபைட் பண்ணும்பொழுது அழிச்சிக்கிட்டே இருந்தாலும் வந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் போய் பார்த்தா அந்த அரக்கியோட பெண் குறியிலேருந்து பிளட் விழுந்துட்டு ஒவ்வொரு சொட்டும் ஒரு அரக்கனா மாதிரி வந்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் எத்தனை அரக்கனை அழித்தாலும் உற்பத்தி தளத்தை அழிக்கணும். அப்புறம் அந்த அரக்கி கொண்டதுக்கப்புறம் தான் அது போர் ஸ்டாப் ஆகும். அந்த மாதிரி உற்பத்தி தளத்தை அழிக்கணும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை சரி பண்ணால் தான் இந்த நெகட்டிவிட்டி வந்து சரியாகும். நம்ம உற்பத்தியான நெகட்டிவிட்டி அழிக்கிறதுலே நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா மூலத்தை எப்படி அழிக்கிறது? மூலத்தை சரி பண்ணால் எல்லாம் சரியாயிடும். அப்புறம் மூலத்தை சரி பண்ணுற வேலையை பார்க்கணும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?